Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இதோட அரை கப்பு கடலை மாவு சேர்த்துட்டு பொட்டுக்கடலை மாவு அரை கப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பொட்டுக்கடலையை மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறதுனால ரிப்பன் பக்கோடா நல்லா கரகரப்பாக இருக்கும். அடுத்து இதோட தேவையான உப்பு சேர்த்துட்டு மிளகாய் பொடி 1 டீஸ்பூனு, பெருங்காய பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய், கொஞ்சம் சூடான எண்ணெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டதுக்கப்புறம் இதை அப்படியே வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி கப்பை எடுத்து இதில் 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் 1 டீஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அடுத்து இப்போ நம்ம அரைச்ச பச்சை மிளகாய் பூண்டு சாறை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு சேர்க்கறதுனால ரிப்பன் பக்கோடா நல்ல வாசமாக இருக்கும். அடுத்தது செரிமானத்துக்கும் நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை நல்லா திக்காக பிசைஞ்சிக்கலாம். இப்போ ரிப்பன் பக்கோடாவுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. முறுக்கு குழாயில் ரிப்பன் பக்கோடா அச்சை போட்டு மாவை திணிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சரியான சூட்டில் இருக்குது. இப்போ இதை பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரிப்பன் பக்கோடா நல்லா வெந்து கரகரப்பாக ஆகிடுச்சு, எடுத்துடலாம்.
இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.